எங்க ப்ரோ? வாங்க வாங்க, நம்பர் ஒன்று கொடுத்தாங்களா? பேசுறீங்களா? சரி வாங்க பேசுவோம்.
பெரிய மாட்டுல முத மாடு.
துண்டு மாலை வெற்றி சீட்டு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். பெரிய மாடு சிறிய மாடு. வெற்றி பெற்ற அனைத்து மாடுகளுக்கும்
எல்லாம் ஜோரா கை தட்டலாம். அவர்களுக்கு முதல் பரிசு ரூபாய் 25,005 வழங்குபவர் வடகுடி வேளா கிருஷ்ணன் அம்பலம் நினைவாக கீனா நாகராஜன், கீனா ராமநாதன் இணைந்து இந்த பரிசு 25,000 வழங்குகிறார். பரிசு கொடுத்துருங்க. முதலில் கொடி வாங்கிய 2001 வழங்குபவர் எல்கை பரிசு 2001 வழங்குபவர் எல்கை பரிசு 2001 26 கிலோ அரிசி வழங்குபவர் வானா ராமநமனா சுந்தரம் அம்பலம் நினைவாக வானா ராமநமனா சூழ அழகப்பன் வடகுடி. வெற்றி கோப்பை வழங்குபவர் மீனா விசாலாட்சி நினைவாக குடும்பத்தார்கள் வடகுடி. காரைக்குடி மாமன்ற துணை தலைவர்
அண்ணா எல்லாரும் கொஞ்சம் பின்னாடி வாங்க.
துணை நாகராஜ் அவர்கள் வரை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இரண்டாவது பரிசை பெற்ற மாட்டின் உரிமையாளர் கொடுத்தாச்சா? 25 அரிசி கொடுத்தாச்சா?
நிமித்தம் இல்லை, அவர் மூஞ்ச மறைக்குது. அப்படியே பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க, எல்லாரும் இங்க பாருங்க.
25 கிலோ அரிசி மாப்பிள்ளை விக்கி
ஐயா முதல்ல நிக்கிறாங்களே பாருப்பா.
பாலும் பணம் பஞ்சு தலானி ஊதாக்குழப்ப சீட்டு ஒட்டக புதுப்பட்டு கொடுத்துருங்க.
நில்லுப்பா, சேர்ந்து நில்லையா என்னையா? அப்படியே பாருங்க.
ரைட். 25 கிலோ அரிசி கொடி பரிசு கொடுத்துருங்க. 26
இந்த பாரு, அப்படியே பாருங்க.
மாட்டிய உரிமையாளர் சாரதிக்கு 2001 கொடி பரிசு கொடுத்தாச்சா? அண்ணா கொடி பரிசு 2001 கொடி பரிசு அதையும் கொடுத்துருங்க. மதுரை மாவட்டம் வெள்ளரிப்பட்டி ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் MSP Samasi அந்த மாட்டிற்கு 20,500 வழங்குவார் மு முரசொலி 2001 வழங்கப்படுகின்றது.
எல்லாம் இங்க பாருங்க,
வெள்ளரிப்பட்டி
இங்க பாருங்க எல்லாரும். போ கணேசு, கிட்டத்துல போ.
உபசரிக்கிறாப்புல 20,500 வழங்குபவர் மு முரசொலி அரியக்குடி மலேசியா தொழிலதிபர் மு Murasoli Ariyakudi Malaysia தொழிலதிபர் வழங்கி சிறப்பிக்கின்றார்கள்.
அப்படியே இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க. இங்க பாருங்க. ஆ ஆ
வெற்றி கோப்பை வழங்குபவர் நே விசாலாட்சி நினைவாக குடும்பத்தார்கள் வடகுடி. இரண்டாவது கோப்பை எடுத்துக்கோங்க.
ஆ ஓகே. குடியா இருக்கு, அப்புறம் கிட்ட குடியார வேண்டியது.
அவங்க கோயிலுக்கு முன்னாடி கொடுக்கணும் அவங்க சொல்றாங்க.
இதுவும் கோயில் தானே, என்ன அது?
அவங்க வாசலுக்கு நேரா தானே கொடுக்கணும்ன்றாங்க.
சரி
நீங்க அங்க போய் வச்சு அப்புறம் எடுத்துக்கிட்டு ஓகே ஓகே, அடுத்து அடுத்து
மறுபடியும் ஒரு தடவை ஓட வேண்டியது. சரி கப்பை கொடுங்க, கப்பை கொடுங்க, கப்பை கொடுங்க.
வெற்றி கோப்பை இரண்டாவது கோப்பை கொடுங்க. நே விசாலாட்சி நினைவாக குடும்பத்தார்கள் வடகுடி.
ரெண்டு பக்கம் போயிடுச்சு.
மருதமுடி ஸ்ரீ தர்மசாஸ்தா துணை ஐயனார் துணை பள்ளத்தூர் ஹரிகிருஷ்ணன் சேர்வை. அந்த மாட்டிற்கு பரிசு தொகை 15,500 வழங்குபவர் KRK auto Ramu நினைவாக ஆர் செல்வம், மு கிருஷ்ணன் நினைவாக கே சீனிவாசன் வடகுடி வழங்கி சிறப்பிக்கின்றார்கள்.
பரிசு வாங்க வையா.
ரைட், வெற்றி கோப்பை கொடுங்க. நான்காவது பரிசை பெற்ற மாட்டின் உரிமையாளர் புதுக்கோட்டை மாவட்டம் K Pudupatti KR KSR Ramaiah நினைவாக சிவராமன் வளையாளர் கலையாளர் புதுப்பட்டி சுரேஷ் ஹரிகிருஷ்ணன் சேர்வை பள்ளத்தூர் வழங்கி சிறப்பிக்கிறார்.
இங்க பாருங்க, இங்க பாருங்க. அப்படி இங்க பாருங்க.
வெற்றி கோப்பை வழங்குபவர் விசாலாட்சி நினைவாக குடும்பத்தார்கள் வடகுடி. அப்படி வெற்றி கோப்பை. உரிமையாளர் பழனி புதுக்கோட்டை மாவட்டம் பழனி 2 பாயிண்ட் நினைவாக அபினேஷ் பண்ணையபுரம் ஆனந்தி பிரவீன் அவர்களுக்கு 20,500 வழங்குபவர் தேனா பாலான அழகுமையார் நினைவாக குடும்பத்தார்கள் வடகுடி. வாங்க ரெண்டு மாட்டின் உரிமையாளர் வாங்க. அண்ணா இருங்க, நீங்க யாருக்கு தம்பி பிரைஸ் கொடுக்குறவங்க? நீங்க தேனி மாவட்டம், வேற இன்னொருத்தர் அவர் யாரு? பரளி. பரளி மாட்டின் உரிமையாளர் எங்க போய்? அண்ணே ரெண்டு பேரும் சேர்ந்து வாங்கிக்கிறீங்க. ரெண்டு கவரையும் கொடுங்க. முதல் பிரைஸ் ரெண்டு கவரையும். அண்ணே முதல் சுற்று ரெண்டாவது சுற்று ரெண்டு கவரையும் கொடுங்க. ரெண்டு கவரையும் கொடுங்க. அவங்க கொடுங்க சொல்லுங்க. அண்ணே வாங்கிக்கிறீங்க. கப்பு கொடுக்கறது வந்து யாருக்கு கொடுக்குறதோ கொடுப்போம்.
அப்படி இங்க பாருங்க.
அரிசி அண்ணே கொடி பரிசு கவர் ரெண்டு வச்சிருக்கீங்களா? வடகுடி அரிசி சிப்பர் ரெண்டு பேருக்கும் தனித்தனியா இருக்கு, வாங்கிக்கிறங்க. கொடி பரிசு நீங்க வாங்கி பிடிச்சிக்கிறீங்க. கப்பு மட்டும் கொடுக்கறது அடுத்து தருவோம். குமார் முள்ளங்காடு மற்றும் kottaiyur ஆனாருண அழகப்பன் சாக்கோட்டை காங்கிரஸ் வட்டார தலைவர் இணைந்து வழங்குகின்றார்கள். இரண்டாவது பரிசு ரெண்டு கவர் அண்ணே, ரெண்டு கவர்.
தம்பி செல்லு செல்லு எடுங்க. இங்க பாருங்க, இங்க பாருங்க. அப்ப எல்லாம் இங்க பாருங்க.
Theni மாவட்டம் கோம்பை கருப்பையா நினைவாக வெற்றி செல்வன் கோம்பை புகழினிய இருவருக்கும் பரிசு தொகை 10,000 வழங்குபவர் கானா பூனா ராவணமான ஆண்டியப்பன் அவர்கள் நினைவாக ஆவணா கருப்பையா ஆவண ராமசாமி வடகுடி.
மனசைக்கு யார் வாங்குறா? மனசைக்கு யார் வாங்குறா? தேனா நீ மனசைக்கு நீங்களா?
ரெண்டு பேரும் வாங்கிக்கிறீங்க. கோப்பை குலுக்கு போட்டு கப்பு குலுக்கி தரேன். கவர் ரெண்டு இருக்கு, வாங்கிக்கிறேன். ரைட்,
இங்கிட்டு நீ அப்பா தம்பி தம்பி அவன் வாங்கினது போதும், நீ சும்மா தூக்கிட்டு சும்மா வச்சுட்டு அப்படியே ஆ இங்க பாரு.
ரெண்டு கவர் இருக்கு, ஆளுக்கு ஒரு கவர் ரெண்டு தள்ளி ஆளாமா விழுந்து போட்டா.
ஆ ஆ ஆ நீ அவனே பார்த்துக்கிட்டு
பள்ளத்தூர் ஹரிகிருஷ்ணன் நான்காவது பரிசை பெற்ற பள்ளத்தூர். ஆளுக்கு ஒரு கவர் எடுத்துருக்க. முடிஞ்சா?
இங்க பாரு, இங்க பாருங்க எல்லாரும். நீ உள்ள வா, உள்ள உள்ள வா.
ரைட், அப்ப தம்பி எழுதுடா, பேர் எழுது.
ஆ அப்படியே பாரு. அண்ணே கொஞ்சம் ஆ ஆ ஆ
ரைட்,
அவங்க சீட்டு எடுத்துக்கிட்டு
மாட்டின உரிமையாளர் மூன்றாவது பரிசு, நாலாவது பரிசு, நான்காவது பரிசு விழா கமிட்டியின் சார்பாக கூடுதலாக பணம் வைக்கப்பட்டுள்ளது. அதை நீங்களே எடுத்துக்கிறீங்க, அதை ஒன்றும் யோசிக்க வேணாம். 4 பரளி, நீங்க எதுல வந்து கப்பு விழுகுதோ ஒண்ணு எம்டி ஒண்ணு இதா இருக்கு. வெற்றி கோப்பை விழுகுதோ எடுத்துக்கங்க. கோயிலுக்கு முன்னாடி ஆளுக்கு ஒண்ணு எடுங்க. தேனி மாவட்டம் எண்டிப்பட்டி வெற்றி கோப்பை கொடுங்க இல்லைங்க. தேனி மாவட்டம் எண்டிப்பட்டி பழனிசாமி டிஓ கொடுங்க.
ஆ அப்படியே இங்க பாருங்க.
எஸ்கேவி ஆட்டோ சுப்பு நினைவாக PS Kumar MK Mitra.
அந்த கையை எடு. ஆ அப்படியே இங்க பாரு. அண்ணே பாரு, கையை வச்சா முகம் மறையுது.
ரெண்டாவது மாட்டுக்காரர் வாங்க. நல்லா கை தட்டுங்க, சவுண்டு கேட்கல.
ஆ அப்படியே பாரு. ஆ ஆ ஆ
ரைட், ரெண்டாவது மாட்டுக்கு உரிமையாளர் வாங்க. பிடிங்க. சுண்ணாம்பு இருக்கு. இவருக்கு கோம்பை வெள்ளையாபுரம். நீங்க ரெண்டாவது பரிசு. கோம்பை மாட்டின் உரிமையாளருக்கு வெள்ளையாபுரம், வெள்ளையாபுரம் அஜ்மல் கான், யூசுப் அஜ்மல் கானுக்கு வெற்றி கோப்பை வழங்கப்படுகிறது.
ஆ அப்படி இங்க பாரு.
மூணாவது மாட்டுக்காரர் வாங்க. கோம்பை, கோம்பை தேனி மாவட்டம் கோம்பைக்கு வெற்றி கோப்பை. இல்ல இல்ல பாக்கட்டா. இரண்டாவது சுற்றிற்கு வெற்றி கோப்பை வழங்கிய ஜி நாகராஜ் இன்ஜினியர் வடகுடி. மூன்றாவது மாட்டின் வெற்றி கோப்பை வழங்குபவர் ஆவண கருப்பையா ஆவண ராமசாமி வடகுடி.
நல்லா நல்லா விரிவா
நாலாம் மாட்டுக்காரர் வாங்க. நாலாவது மாட்டின் உரிமையாளர் வாங்க.
அண்ணே
வடகுடி காவல்துறை, தமிழ்நாடு காவல்துறையா வடகுடி காவல்துறையா?
இங்க பாருங்க எல்லாரும்.
இன்னொருத்தர் அண்ணே எங்க மருதமுடி, மருதமுடி, மருதமுடி மாட்டி உரிமையாளர் கப்பு கொடுங்க. இப்ப பள்ளத்தூர், பள்ளத்தூர் ஹரிகிருஷ்ணன் சேர்வை, பள்ளத்தூர் ஹரிகிருஷ்ணன் சேர்வை நித்திய சிவன் மாட்டிற்கு வெற்றி கோப்பை வழங்கப்படுகின்றது. வெற்றி கோப்பை வாரி வழங்குபவர் பாவாண கார்த்திக், பாவாண பிரவீன்குமார் வடகுடி வழங்கி சிறப்பிக்கின்றார்கள்.
அப்படி சேர்த்து இல்லையா? சேர்த்து சேர்த்து.
பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகின்றது. பச்சைக்கொடி பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகின்றது. krish studio அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது.
ஊர்க்குருவி அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கோலாறு சூட்டப்படுகிறது. வடகுடி கிராமத்தின் சார்பாக ஊர்க்குருவி அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கோலாறு சூட்டப்படுகிறது. தயவுசெய்து கோயிலுக்கு வரும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். காவல் ஆய்வாளர்கள் நீங்க போடுங்க, வாங்க தம்பி. திருப்பத்தூர் கோட்டையூரை சேர்ந்த ரமேஷ் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கோலாறு சூட்டப்படுகிறது. வடகுடி பந்தய கமிட்டி சார்பாக. நீங்க.